நேற்று என் பேஷண்ட் ஒரு முக்கியமான டவுட்டு கேட்டார். டாக்டர், நான் டெய்லி கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டா என் சுகர் நல்லா குறையிறது என்னால் கவனிக்க முடியுது, நல்லா தூக்கமும் வருது, இது உடம்புக்கு நல்லதான்னு கேட்டார். இதே மாதிரி உங்களுக்கும் டவுட் இருந்தால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நமஸ்காரம், நான் உங்கள் மருத்துவர் சிவகுமார், Dhyan Health Care மருத்துவமனை. பொதுவாக நம்ம ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ட உடனே நம்ம உடம்புல ஆல்கஹால் உள்ளே போகிறதால நம்ம லிவருக்கு எப்பயுமே ஆல்கஹால் தான் ரொம்ப முக்கியம். அதனால் ஆல்கஹால் பிரேக் டவுன் பண்ணக்கூடிய வேலைகளை அது செய்ய ஆரம்பிக்கிறதால சுகர் ரிலீஸ் பண்ணக்கூடிய வேலைகளை அது கண்டிப்பாக குறைக்கும். அதனால் உங்கள் உடம்புல தற்காலிகமாக சுகர் குறையிறது உண்மைதான். ஆனால் உள்ளே போன ஆல்கஹால் சும்மா இருக்காது. நம்ம லிவரில் இருக்கக்கூடிய எல்லா செல்ஸையும் டேமேஜ் பண்ணி லிவரே செயலிழந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். இதனால் என்னென்ன பிரச்சனைகள் வரும்னா, நீங்கள் சாப்பிடக்கூடிய இந்த மருந்துகள், சுகர் மாத்திரைகள் ரொம்ப அதிகமாக வேலை செஞ்சு உங்களுக்கு லோ சுகர் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதில் ரொம்ப முக்கியமானது, ஹை சுகர் கூட ஆபத்து இல்லை, ஆனால் லோ சுகர் போச்சுன்னா உயிருக்கு ஆபத்தான கண்டிஷன் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த ஆல்கஹால் உள்ளே போய் உங்கள் லிவரை டேமேஜ் பண்ணுறதால லிவர் செய்யக்கூடிய மற்ற முக்கியமான வேலைகள், உதாரணத்துக்கு அல்புமின் சொல்லக்கூடிய சத்துக்கள் உற்பத்தி பண்ணுற வேலைகள் கண்டிப்பாக குறையும். ஆல்கஹால் சாப்பிட்றவங்க எப்பயுமே தனியாக சாப்பிட மாட்டாங்க. அது கூட ஏதாவது ஒரு ஜங்க் ஃபுட் சாப்பிடுவாங்க, ஒரு பொரிச்ச உணவு சாப்பிடுவாங்க, இல்லை ஸ்வீட் கூட சேர்த்து சாப்பிடுவாங்க. இதனால சுகர் வந்து வேகமாக கூடி லிவரை இன்னும் டேமேஜ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகம். உங்கள் உடம்பு அதிகமான பருமன் போட்டு வயிறில் தொப்பை விழுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த தொப்பையால் உங்கள் இன்சுலின் சென்சிட்டிவ் இன்சுலின்லேருந்து ரெசிஸ்டன்ட் இன்சுலினாக மாறிடும். அதனால் உங்கள் சுகர் தாறுமாறாக ஏறும். ஆல்கஹாலுக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய சுகர் மாத்திரைக்கும் என்ன ரிஸ்க் இருக்குன்றதை இப்போ பார்ப்போம். நம்ம சல்ஃபோனில் யூரியா அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்துகள் சாப்பிட்ற ஆளாக இருக்கீங்கன்னா உங்கள் சுகர் டக்குன்னு குறைஞ்சி லோ சுகர் போய் ஒரு டயபெட்டிக் கோமா போகிற அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மெட்ஃபார்மின் மாதிரி மருந்துகள் சாப்பிட்ற ஆளாக இருக்கீங்கன்னா ஆல்கஹாலோட சாப்பிடும் போது உங்களுக்கு லாக்டிக் அசிடோசிஸ் பில்டப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்சுலின் போகிற ஆளாக இருக்கீங்க அப்படின்னா ஆல்கஹாலோட சேரும் போது உங்கள் இன்சுலின் திடீர்னு அதிகமாக வேலை செய்யும், திடீர்னு வேலை செய்யாமல் போடும். அப்போது ஹை சுகர் லோ சுகர் ரெண்டுத்துக்குமான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப அதிகம். இதெல்லாம் கண்டுக்காமல் நீங்கள் ஆல்கஹாலை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்க போகிறீங்க, சுகர் மாத்திரை நான் கரெக்டாக தான் போட்டுக்கிறேன்னு ரொம்ப தைரியத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய இந்த ஆல்கஹால் உங்கள் கணையத்தை புண்ணாக்கு செய்யும், உங்கள் கல்லீரல் கண்டிப்பாக பாதிக்கும், கல்லீரலில் வரக்கூடிய காமாலை அளவு கூடும், ஹெச்பிஏஒன்சி அதிகமாக இருக்கிறதால உங்கள் நரம்பு மண்டலங்கள் கண்டிப்பாக பாதிக்கும். இவ்வளோ சொன்னதுக்கப்புறமும் நான் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவேன்னு அடம்பிடிக்கிற உங்களுக்கு நான் கொடுக்குற ஒரே அட்வைஸ், உங்கள் மருத்துவரை போய் சந்திச்சிங்க. ஆல்கஹால் நிறுத்துறதுக்கான நிறைய கவுன்சிலிங்ஸ் ஃப்ரீயாகவே அவைலபிள் இருக்குது, அதில் நீங்கள் கலந்துக்குங்க. அந்த நிறுத்துறதுக்கு உங்களுக்கு டைம் எடுக்கிற நேரம் இருந்ததுன்னா எப்பயுமே ட்ரிங்க்ஸை லேட் நைட்டில் சாப்பிடாதீங்க. சுகர் கண்டென்ட் உள்ள எந்த ஒரு பொருளையும் அதுக்கு சைடிஷாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்கள் சுகரை செக் பண்ணிவிட்டு தூங்குங்க. உங்கள் சாப்பாட்டையோ மருந்தையோ எந்த காரணத்துக்கு கொண்டையும் நிறுத்தாதீங்க. இப்போ டாப்பிக்கோட முடிவு என்னென்னா, ஆல்கஹால் வந்து உங்களுக்கு தூக்கத்தையும் கொடுக்க போகிறதில்ல, சுகரையும் கண்ட்ரோல் பண்ண போகிறதில்ல. அதுக்கு பதிலாக உங்களை கல்லீரல் பேஷண்ட்டாக மாற்றி விட்டு உங்கள் வாழ்நாளை அஞ்சு வருஷம் குறைச்சி விட்டுரும்.